உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனியிலிருந்து ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னும் அந்த வீழ்ச்சியிலிருந்து வெளியே வரவில்லை. அப்படியே ஒரு மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை இழந்தது போல், தொலைத்தது போல் இன்னும் அந்த ஒரு சோகத்தில் தான் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆறாம் இடத்துக்கு அதிபதி என்று வரக்கூடிய அந்த செவ்வாய் உங்களுக்கு ராசி அதிபதியாகவே வந்து 6, 8 அதிபதிகளின் கூட்டணி தனஸ்தானத்தில் தனஸ்தான அதிபதி குருவால் பார்க்கப்படுவது குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ கோச்சாரத்தில் இது ஒரு பிரமாதமான ராஜயோகம். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக கூட்டணிகள் இருந்தால் இதுதான் விபரீத ராஜயோகம். இந்த மூன்று கிரகங்கள்ல எந்த கிரகத்துக்கு பலம் அதிகம், ராசி கட்டத்துல, நவாம்சத்துல, ஸ்தான பலம், திக்பலம், இது போன்ற அனைத்து விஷயங்களையும் பார்த்து அந்த கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் செய்வதால், இப்போ ராகுவுக்குண்டான ஒரு கோமேதகத்தை அணிந்து கொள்வதன் மூலமாகவோ, செவ்வாய்க்குண்டான ஒரு பவளத்தை அணிந்து கொள்வதன் மூலமாகவோ, அல்ல உச்சம் பெறப்போகிற அந்த குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராகத்தை அணிந்து கொள்வதன் மூலமாகவோ நீங்கள் எதிர்பாராத ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி 2026 நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். 2026 12 ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் எங்களுக்கு 2026 லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது, நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த 2026 நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனியிலிருந்து ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னும் அந்த வீழ்ச்சியிலிருந்து வெளியே வரவில்லை. அப்படியே ஒரு மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை இழந்தது போல், தொலைத்தது போல் இன்னும் அந்த ஒரு சோகத்தில் தான் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ எப்படி நாம் இந்த விபரீத ராஜயோகத்தை இந்த 2026 ஆக்டிவேட் செய்வது? இப்போ உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் 8ஆம் வீட்டை பார்க்க போகிறார் வருடத்தின் தொடக்கத்தில். அது 2-8 பரிவர்த்தனையாக இருக்கிறது. 6ஆம் இடத்துக்கு அதிபதி என்று வரக்கூடிய அந்த செவ்வாய் உங்களுக்கு ராசியாதிபதியாகவே வந்து 6, 8 அதிபதிகளின் கூட்டணி தனஸ்தானத்தில் தனஸ்தான அதிபதி குருவால் பார்க்கப்படுவது குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ கோச்சாரத்தில் இது ஒரு பிரமாதமான ராஜயோகம். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக கூட்டணிகள் இருந்தால் இதுதான் விபரீத ராஜயோகம். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் 4 கிரகங்கள் குருவின் பார்வையில் அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட 3-4 வழிகளில் விருச்சிக ராசிக்காரர்கள் வருமானத்தை பெற்றுத்தான் ஆக வேண்டும். பிறகு இந்த கூட்டணி அப்படியே 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், அது மட்டும் இல்லாம இவங்களுடைய ராசியாதிபதியே வெற்றி ஸ்தானத்தில் உச்சபலம் பெறுகிறார் அப்படிங்கிறது ஒரு நிகரற்ற ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. இப்போ உங்களுக்கு முதல் தரமான விபரீத ராஜயோகத்தை உங்க ராசியாதிபதியே கொடுக்க போகிறார். அவர் 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய நிஷ்பலம் பெறக்கூடிய இடத்துக்கு போனாலும் அங்கே அவருக்கும் குரு பார்வை. ஸோ 2ஆம் இடத்திலும் குரு பார்வை, 4ஆம் இடத்திலும் குரு பார்வை. பிறகு புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை கிராஸ் பண்ணின பிறகு நான்காம் இடத்தில் அமர்ந்த ராகு குருவின் பார்வையை பெற்று உங்களுக்கு இந்த 4 கிரகங்களின் பூரணமான எனர்ஜியை சுகஸ்தானத்தில் வெளிப்படுத்துவார். வருடத்தின் கடைசியில் அவரே மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது என்ற அமைப்பில் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த பக்கம் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு உச்சம். அப்போ அந்த பாக்கியஸ்தானத்தில் குரு உச்சம் அடைவதற்கு நீங்கள் இன்னும் 12 வருஷம் வெயிட் பண்ணித்தான் ஆகணும். இது காலகட்டங்களில் குருவின் உச்ச பார்வையை மூன்றாம் இடத்தில் பெறக்கூடிய ராகு, அதுவும் முதல்ல அவிட்ட நட்சத்திரம், உங்களுக்கு ஆறாம் பாவத்துக்கு அதிபதியான நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது கரடு முரடான தாறுமாறான வெற்றியையும் லாபத்தையும் கண்டிப்பாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இப்போ இது காலகட்டங்களில் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் அல்லது ராகு அல்லது குரு, இந்த 3 கிரகங்களில் எந்த கிரகத்துக்கு பலம் அதிகம், ராசி கட்டத்தில், நவாம்சத்தில், ஸ்தான பலம், திக்பலம், இது போன்ற அனைத்து விஷயங்களையும் பார்த்து அந்த கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் செய்வதால், இப்போ ராகுவுக்குண்டான ஒரு கோமேதகத்தை அணிந்து கொள்வதன் மூலமாகவோ, செவ்வாய்க்குண்டான ஒரு பவளத்தை அணிந்து கொள்வதன் மூலமாகவோ, அல்ல உச்சம் பெறப்போகிற அந்த குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராகத்தை அணிந்து கொள்வதன் மூலமாகவோ நீங்கள் எதிர்பாராத ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உச்ச குருவுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். இது எந்த மாதிரி அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை விட திறமை, நல்ல நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசக்கூடிய அமைப்பு, வெளிநாடுகளில் போய் படித்து வந்த அமைப்பு, நல்ல ஒரு பராக்கிரமம், நல்ல ஒரு தேஜஸ், நல்ல ஒரு எனர்ஜி, நல்ல மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ், இதெல்லாம் நிறைந்த நபர் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து நின்னாலும் வாய்ப்பும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு குரு ஏற்படுத்தி கொடுப்பார். கிடைத்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் தக்க வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் வடிவமைத்து கொள்ள வேண்டும், உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தையும் குரு பார்க்க போகிறார். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் உங்களுக்கு ஒரு அபிவிருத்தி, கம்ஃபர்ட், லக்ஸரி போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த பக்கம் 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் தொழிலில் நிறைய புது புது விஷயங்கள், புது புது யுக்திகள், வெளிநாட்டு தொடர்பு, அங்கிருந்து உங்களுக்கு வர வேண்டிய குட் நியூஸ் போன்ற அனைத்து விஷயங்களையும் கண்டிப்பாக அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட்டு, மீடியா, ஃபார்மசூட்டிக்கல் போன்ற லைனில் இருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரீஸ் வைத்திருக்கிறாங்க, ஃபேக்ட்ரி வைத்திருக்கிறாங்க, இவர்கள் எல்லாமே மேலும் மேலும் அவர்களை இந்த அடுத்த கட்டம், அதாவது அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட்டை எதிர்பார்த்து முதல் தரமான ராஜயோகத்தை கண்டிப்பாக 2026 இவர்கள் பெறுவார்கள். இப்போ இந்த வெற்றியை நீங்கள் மேலும் உறுதிப்படுத்தி கொள்வதற்கு முருகன் வழிபாடு தொடர்ச்சியாக செய்வது, ராகு, துர்க்கை அம்மன், காளி, வாராகி போன்ற வழிபாடு அஷ்டமி பௌர்ணமி திதிகளில் செய்வது, குரு வழிபாடு திருச்செந்தூர், பழனி போன்ற பிரதான முருகன் கோயில்களுக்கு செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நீங்கள் விருச்சிக ராசியில் குருவின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு சாட்டானுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய அனுஷம், உத்திரட்டாதி, பூசம், சம்பத்து தாரை இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்லையோ, ஏகாதசி திதி வரக்கூடிய நாட்கள்லையோ, புதன்கிழமைகள்லையோ, அமாவாசை பௌர்ணமி திதிகள்லையோ நீங்கள் பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் மேலும் நல்ல ஒரு மேன்மையை பெற முடியும். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் குறிகாட்டக்கூடிய வீடுகள் எல்லாமே பார்த்தோம்னா உங்களுடைய ஜென்மராசி பஞ்சமம் பாக்கியம், அப்போது பூர்வீகம், புத்திரம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நீங்கள் சாட்டானுடைய நட்சத்திரத்தில், அதாவது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு புதனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்டை, ரேவதி, ஆயில்யம், சம்பத்து தாரையாக வருகிறது. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லைன்னா புதன்கிழமை, ஏகாதசி, பௌர்ணமி திதிகளில் நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு விபரீத ராஜ யோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய தினங்கள் குறிக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானமாகவும் பாக்கியஸ்தானமாகவும் வருவதனால் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட, வெளிநாட்டு தொடர்பு, பாக்கியம் போன்ற விஷயங்களை மேலும் மேலும் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒருவேளை நீங்கள் புதனுடைய கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு அந்த கேதுவுடைய நட்சத்திரமான மூலம், அஸ்வினி, மகம் இந்த நட்சத்திரங்கள் சம்பத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னா குறிப்பாக நீங்கள் கணபதி வழிபாடு இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், அப்படி இல்லைன்னா ஏகாதசி, பௌர்ணமி இல்லைன்னா புதன்கிழமைகளில், சனிக்கிழமைகளில் செய்வதன் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு நோய், கடன் போன்ற விஷயங்களிலிருந்து வெளியே வருவது, தொழிலில் நல்ல அபிவிருத்தி, உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாக்கியங்கள், உங்களுடைய லக்ஸுரி கம்ஃபர்ட், நிறைய நோய்கள் வம்பு வழக்கிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த வழிபாடு முறைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது இந்த வீழ்ச்சியிலிருந்து வெளியில வந்து எப்படி ஒரு விபரீத ராஜயோகத்தை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான இந்த சீக்ரெட் ஃபார்முலா இந்த பதிவில் இருக்கிறது. இதனை நீங்கள் கையாண்டு கண்டிப்பாக ஒரு நிகரற்ற வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உங்களது ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.